வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சத்தீஷ் கும்பராசி அன்பர்களே சனி பகவானை ஆட்சி வீடாகவும் கொண்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சனி பகவான் உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார் அப்போ இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு அப்ப ஏற்கனவே ஒரு வகையில் ஒரு மனக்குழப்பம் குழப்பம் என்பது உங்களுக்கு ஏதாவது

கொள்ளுங்கள் இரண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலும் அந்த குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தாலையும் சுக்குரன் கையிருப்பு பணக்காரகன் அதாவது இந்த கும்ப லக்னத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய அந்த சுக்குரன் உச்ச பலத்துடன் குடும்ப ஸ்தனத்தில் இருக்கிறதுனால தனம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏற்ற தன்மை கொடுக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் அங்கே ராகு சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் விசத்தன்மை கொண்ட அந்த ராகு இருக்கிறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் செய்யணும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அந்த ராகு இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனையை கொடுப்பதற்கு அங்க இருக்கிறது யார் அந்த ராகு இருக்கு அப்போ மற்ற குடும்பங்களுடைய விஷயங்களில் நீங்கள் தடையிடாமல் இருப்பதும் மற்றவர்கள் உங்க குடும்ப விஷயத்துக்கு உள்ள வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு சுக்கரன் அங்க இருக்கிறதுனால குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கும் ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் சூரியன் அங்க இருக்கிறதுனால அரசின் மூலமாக ஒரு தன லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு உங்க பேச்சு சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் காரணத்தால உங்களுடைய பணம் எல்லாமே தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் நெட்ஒர்க் இதற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது அப்போ நிச்சயமாக பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் மே தரக்கூடிய தன்மை ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் அதாவது தன்னுடைய அறிவை புத்தி வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய தன்மையும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஏற்படுத்தும் அந்த அந்த புதன் பகவானும் மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதுனால அதாவது மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பதும் உங்களுக்கு சால சிறந்தது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் நான்காம் அதிபதி உச்ச பலத்துடன் இருக்கார் அப்ப நான்குக்குரியவன் யாரு சுக்குரன் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தனத்தில் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஒரு வீடு பார்த்துட்டே இருக்கிற ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு சரியான லொக்கேஷன் அமையல அல்லது வீடு பாதிலேயே நிற்குது இந்த மாதிரியான விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அந்த வீடு எடுத்து செய்வதற்கும் ஆல்டர் பண்ணுவதற்கும் உகந்த தன்மையாக இருக்கும் ஆனால் புதிய வீடு எப்போ வாங்கினாலும் சரி ஒரு இடத்தை வாங்கினாலும் சரி டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத மட்டும் சரிபார்த்தி வாங்குவது தான் சிறப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லகத்தை கொடுத்து விடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மாதம் பத்தாம் தேதி என்று நீசம் அடைந்து நீச பங்கமாக மாறுகின்ற காரணத்தால குழந்தைகளால ஒரு மன அழுத்தத்தில் ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அல்லது குழந்தைகள் எந்த படிப்பு படிக்கணும் என்று தீர்மானம் பண்ணாமல் தவிர்த்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தவர்களுக்கும் ஒரு சொல்யூஷன் குருமார்களுடைய தொழில் துணையுடன் ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய தன்மை அதாவது இதுதான் படிக்கணும் நான் இது தான் ஆகணும் என்கின்ற உறுதி மனப்பான்முடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் நலம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் சோ அதில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்வது சிறப்பு ஏழாம் இடத்தை அதாவது திருமண ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் இரண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொழில் இருக்கின்ற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் அப்போ கூட்டு தொழில சரியான கணக்கு வழக்கு சரியாக பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு சிலருக்கு வந்து சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ணம் ஓட்டம் வந்து நண்பர்களுடைய துணையுடன் ஒரு கூட்டுத்தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு வந்தாலும் அது ரொம்ப யோசித்துத்தான் செய்யணும் என கடனை வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப யோசித்து செய்யணும் அது உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பார்த்து செய்வதுதான் சிறப்பு இல்லைன்னா கடன் வளர்த்து உங்களுக்கு கடன் காலைய ஆக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும் அதே சமயத்தில் கேது எட்டாம் இடத்தில் இருக்கார் யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம் தான் அந்த கேது எட்டாம் இடமான வழி வேதனைங்கிறதுனால ஏதாவது உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கும் நீங்க போய் செக் பண்ணி பார்த்தா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தா அது பெருசாக ஒன்றுமே இல்லாதங்கிற தன்மையை தன் ஏற்படுத்தும் ஸோ அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியான உணவு பழக்கவழக்கங்களை கையாள்வது இந்த காலகட்டங்களுக்கு சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஒன்பதாம் இடத்தை அந்த குருபகவான் பார்க்கிறார் அதாவது ஒன்பதாம் இடம் என்பது பார பாக்கியஸ்தானம் அல்லவா அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு பிரச்சனையை கொடுத்து கொண்டு நிறைய செலவு செய்து கொண்டு தவித்து கொண்டிருக்கின்ற கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியம் அதாவது அந்த குருவினுடைய துணையோடு குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்ப்பதும் அந்த பாக்யஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏதாவது தகப்பன்னால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தகப்பன் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எனக்கு சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ சனி எந்த பார்க்குறாரோ அந்த இடத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ வேலையில் அழுத்தம் பிரஷரை கொடுக்கும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல உழைத்தாலும் அந்த உழைப்பு கேற்ற ஊதியம் கிடைக்கல தன்னோட அதாவது அதாவது என்ன சொல்றது ஒரு நான் பண்ண வேலை வந்து மற்றவருக்கு தான் பயன்படுகிறதை ஒழிய தனக்கு கிடைக்கல ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குறை என்பது இருந்து கொண்டிருக்கும் ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசத்தை பட்டு வேலையை மட்டும் விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதை ஆழமாக மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தில் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த சனி பகவானுடன் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடன் தொழில் கார் அதாவது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக செவ்வாய் சேர்ந்திருக்கிறதுனால திடீரென்று திடீர் என்று உங்களுக்கு வேலை அதாவது ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக வேலை சார்ந்த விஷயம் கிடைக்கல அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிற திடீர்னு வேலை போயிட்டு ஸோ இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல வேலையை இந்த மாத இறுதிக்குள் தரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பதினோராம் இடம் என்பது லாபம் அல்ல அப்ப எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு ஊதியம் பெறக்கூடிய தன்மை லாபங்கள் பெறக்கூடிய தன்மை அதிகமாக உழைப்பு ஈடுபடக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு மந்த டல்லாக இருக்கு ஏதோ போய் கொண்டிருக்கிறது எல்லாமே இருக்கு பட் எதுவும் இல்லாத தன்மை ஸோ இந்த மாதிரியான தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுவும் குறிப்பாக அந்த சதையின் நட்சத்திரத்தில் இருக்கின்ற இந்த கும்பராசி கொஞ்சம் கவனமாக எதிலும் கவனமாக தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்று உங்கள் மனதில் எதை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது